ஸ்பெயினோட வானத்துல நம்ம இந்தியாவோட இரும்பு பறவை, அதாவது Sukhoi தேர்ட்டி எம்கேஐ ஒரு செம்ம மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்கு. உலகின் தலை சிறந்த NATO விமானங்களுக்கு நேருக்கு நேர் சவால் விட்டு பல வருஷ அனுபவம் உள்ள விமானிகளையே ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்கு. Exercise Ocean Sky இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சியில அப்படி என்னதான் நடந்தது? இது வெறும் ஒரு ராணுவ பயிற்சி பத்தின வீடியோ இல்ல. உலக அரங்குல இந்தியாவுக்கு வளர்ந்த ஒரு மரியாதை, நம்ம விமானிகளோட அசாத்திய திறமை, நம்ம டெக்னாலஜியோட பவர், இது எல்லாத்தையும் காட்டுற ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. ஸ்பெயினோட கேனரி தீவுகள்ல நடந்த Ocean Sky இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சியில முதல் முறையா NATO அமைப்புல இல்லாத ஒரு நாடு, அதுவும் நம்ம இந்தியா கலந்துகிட்டதே ஒரு பெரிய Rajatantra வெற்றி தான். ஆனா இந்தியா அங்க சும்மா வேடிக்கை பார்க்க போகல. தன்னோட சிறந்த போர் விமானமான Sukhoi தேர்ட்டி எம்கேயோட ஒரு உண்மையான போட்டியாளரா களமிறங்குச்சு. அமெரிக்காவோட F fifteen E, ஐரோப்பாவோட Eurofighter Typhoon மாதிரி அதிநவீன விமானங்கள் நிறைஞ்சிருந்த அந்த வானத்துல நம்ம Sukhoi தேர்ட்டி எம்கேஐ எப்படி தனிச்சு நின்னுச்சு? இந்திய விமானிகளோட எந்த செயல் NATO விமானிகளை மிரள வச்சது? வெறும் பங்கெடுப்பு அப்படிங்கிறத தாண்டி இந்த பயிற்சியால இந்தியாவுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைச்சது, எல்லாத்தையும் ஆழமாவும் விரிவாகவும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போறோம். இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. இந்த வீடியோவோட கடைசியில ஒவ்வொரு இந்தியரும் பெருமைப்பட வேண்டிய பல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எந்த ஒரு போட்டியானாலும் அதோட களம், விதிகள், முக்கியத்துவம் இதெல்லாம் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த வகையில ஓசன் ஸ்கைங்கிறது சும்மா பெயருக்கான ஒரு பயிற்சி கிடையாது. இது நேட்டோவும் அதோட நட்பு நாடுகளும் தங்களோட வான்படை பலத்தை சோதிச்சு பார்க்கிற ஒரு ஹை இன்டென்சிட்டி போர் ஒத்திகை. ஸ்பெயின் விமானப்படை நடத்துற இந்த பயிற்சி கேனரி தீவுகள்ல இருக்கிற காண்டோ விமானப்படை தளத்தை மையமா வச்சு நடக்கும். இந்த இடம் ஸ்ட்ராட்டஜிக் ரீதியா ரொம்பவே முக்கியமானது. அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்கிற இந்த தீவுகள் ஐரோப்பாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான வான்வெளி பாதையில இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த விமானங்கள், வெவ்வேறு டெக்னாலஜி, வெவ்வேறு தகவல் தொடர்பு சிஸ்டம் இருந்தாலும் ஒரு போர்க்களத்துல எப்படி ஒரே டீமா சேர்ந்து வேலை பண்றதுன்னு டெஸ்ட் பண்றது தான் இந்த பயிற்சியோட முக்கியமான நோக்கம். இதுக்கு பேர் தான் இன்ட்ரோபெராபிலிட்டி. இந்த ஒருங்கிணைப்பு தான் உண்மையான போர்ல ஜெயிக்கிறதா தோக்குறதான்னு முடிவு செய்யும். இந்த பயிற்சியில பார்வைக்கு எட்டாத தூரத்துல நடக்கிற வான் சண்டைகள் மற்றும் நேருக்கு நேர் மோதிக்கிற நெருங்கிய வான் சண்டைகள் ரெண்டுக்குமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த வருஷம் அக்டோபர் இருபதுல இருந்து முப்பத்தொன்னு வரை நடந்த பயிற்சியில Spain, America, Germany, Greece, Portugal மாதிரி பல NATO நாடுகளோட விமானங்கள் கலந்துக்கிடுச்சு. F fifteen E Strike Eagle, F A eighteen Hornet, F sixteen Fighting Falcon, Eurofighter Typhoon மாதிரி பல போர்க்களங்களை கண்ட அனுபவம் வாய்ந்த விமானங்களுக்கு எதிராகத்தான் நம்ம Sukhoi தேர்ட்டி எம்கேஐ களமிறங்குச்சு. வரலாற்றுல முதல் முறையா NATO அமைப்பை சேராத ஒரு நாடான இந்தியாவை இந்த பயிற்சிக்கு அழைச்சதே இந்தியா மேல அவங்க வச்சிருக்கிற மரியாதையும் வளர்ந்து வர பாதுகாப்பு கூட்டாண்மையும் காட்டுது. இது இந்தியாவோட உலகளாவிய பாதுகாப்பு ராஜதந்திரத்துக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் அங்கீகாரம்னு நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு டஃப்பான முக்கியமான களத்துல தான் நம்ம ஹீரோ Sukhoi தேர்ட்டி எம்கேஐ களமிறங்குச்சு. இந்திய விமானப்படையோட முதுகெலும்புனா அது Sukhoi தேர்ட்டி எம்கேஐ தான். இது ஒரு சகாப்தம்னு நம்ம சொல்லலாம். Sukhoi தேர்ட்டி எம்கேஐ அப்படிங்கிற பேர்ல இருக்க எம்கேஐக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. இது ரஷ்ய மொழியில நவீனமயமாக்கப்பட்ட வணிக ரீதியான இந்தியாவுக்கான அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆமா, இந்த விமானம் இந்திய விமானப்படையோட தேவைகளுக்கு ஏத்த மாதிரி பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் எடிஷன். இரண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம விமானப்படையில சேர்ந்த இந்த விமானம் இன்னைக்கு இருநூத்தி எழுபதுக்கும் மேல சேவையில இருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினது மட்டும் இல்லாம நம்ம HAL நிறுவனமே இந்தியாவிலேயே இதை தயாரிக்கிறாங்க. இது மேக் இன் இந்தியா திட்டத்தோட ஒரு ஆரம்ப கால வெற்றி கதைன்னு நம்ம சொல்லலாம். சரி, மத்த விமானங்கள் கிட்ட இல்லாத அப்படி என்ன ஸ்பெஷல் இதுல இருக்கு? மூணு முக்கியமான விஷயங்களை பத்தி இதுல பார்ப்போம். முதல் விஷயம் அசாத்திய வளைவு திறன். Sukhoi தேர்ட்டி எம்கேயோட மிகப்பெரிய பலமே அதோட Thrust Vectoring தொழில்நுட்பம் தான். சாதாரணமா இன்ஜின் சக்தி நேரா பின்னோக்கி தள்ளும். ஆனா இதுல இன்ஜினோட முனைய விமானியால மேலையும் கீழையும் பக்கவாட்லையும் அசைக்க முடியும். இதனால விமானம் நம்ம கற்பனையே பண்ண முடியாத கோணங்கள்ல திரும்பும். பாம்பு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போறது, திடீர்னு காத்துல அப்படியே நிக்கிறது மாதிரியான சாகசங்களை எல்லாம் அசால்ட்டா செய்யும். நெருங்கிய சண்டைகள்ல எதிரி விமானம் உங்களை சுட வரப்போ திடீர்னு பிரேக் போட்டு அவங்கள முன்னாடி போக விட்டு நீங்க அவங்க பின்னாடி போய் தாக்குறதுக்கு இந்த டெக்னாலஜி பெரிய உதவியா இருக்கும். அமெரிக்காவோட எஃப் டுவெண்ட்டி டூ விமானத்துல டூ டி Thrust Vectoring இருக்கும்போது நம்ம Sukhoi தேர்ட்டி எம்கேல த்ரீ டி Thrust Vectoring இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்படுது. இரண்டாவது விஷயம் சக்தி வாய்ந்த ரேடார் மற்றும் ஆயுதங்கள். ஒரு போர் விமானத்தோட கண்கள் அதோட ரேடார் தான். Sukhoi தேர்ட்டி எம்கேல இருக்கிற பாஸ் ரேடார் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. ஒரே நேரத்துல பல டார்கெட்டுகளை கண்காணிச்சு அதுல எது ரொம்ப ஆபத்தானதுன்னு முடிவு செஞ்சு தாக்க வழிவகுக்கும். ஆயுதங்களை பொறுத்தவரை இது ஒரு பறக்கும் ஆயுத கிடங்குனே நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு பார்வைக்கு எட்டாத எதிரிகளை தாக்க ஆர் செவன்டி செவன் ஏவுகணைகள், நெருங்கிய சண்டைக்கு ஆர் செவன்டி த்ரீ ஏவுகணைகள்னு சுமந்து செல்லும். அதுலயும் முக்கியமா உலகின் வேகமான சூப்பர் சோனிக் க்ரூஸ் ஏவுகணையான BrahMos ஏவுகணையை சுமந்து செல்லும் திறன் பெற்றது Sukhoi தேர்ட்டி எம்கே மட்டும்தான். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பலமா பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயம் நீண்ட தூரம். Sukhoi தேர்ட்டி எம்கே ஒரு ஹெவி வெயிட் ஃபைட்டர். நிறைய எரிபொருள் எடுத்துட்டு போறதால சுமார் மூவாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இதால பறக்க முடியும். அது மட்டும் இல்லாம வானத்திலே எரிபொருள் நிரப்பும் வசதி இருக்கிறதால இதோட ரேஞ்சுக்கு கிட்டத்தட்ட எல்லையே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு உண்மையான மல்டி ரோல் விமானம். ஒரு மிஷின்ல வான் சண்டை, தரை தாக்குதல், எதிரி ரேடார்களை அழிப்பதுன்னு பல வேலைகளை ஒரே நேரத்துல இதால செய்ய முடியும். இப்படிப்பட்ட ஒரு அசுர பலத்தோட தான் இந்தியா ஓசன் ஸ்கை பயிற்சிக்கு போச்சு. ஒரு வீரனோட திறமை அவன் சந்திக்கிற எதிரியை பொறுத்து தான் மதிப்பிடப்படும். அந்த வகையில Sukhoi தேர்ட்டி எம்கே எதிர்கொண்ட விமானங்கள் உலக ரேங்க்ல டாப்ல இருக்கிறது. இதுல முதல்ல இருக்கிறது தான் Eurofighter Typhoon. England, Germany, Italy, Spain நாடுகள் சேர்ந்து தயாரிச்ச புயல் வேக விமானம் தான் இந்த Eurofighter Typhoon. இதோட ஸ்பெஷாலிட்டியே அதோட வேகம் தான். சூப்பர் குரூஸ் திறனோட ஒளியை விட வேகமா இதால தொடர்ந்து பறக்க முடியும். வேகம் மற்றும் டெக்னாலஜில இது ஒரு கடுமையான போட்டியாளரா நம்ம பார்க்கலாம். இரண்டாவதா F sixteen ஃபைட்டிங் ஃபால்கன். போர் விமான உலகத்தோட ஒரு லெஜெண்ட்னே இதை சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வந்தாலும் தொடர்ந்து அப்டேட் ஆகி இன்னைக்கும் பல நாடுகள்ல சேவையில இருக்கு. எடை குறைவு, சூப்பரான வளைவு திறன், நம்பகத்தன்மை இதுக்கெல்லாம் பெயர் போனது. பயிற்சியில கிரீஸ் மற்றும் போர்ச்சுகல் இந்த விமானங்களை பயன்படுத்தினாங்க. மூன்றாவதா எஃப் ஏ எயிட்டீன் ஹார்னட். விமானம் தாங்கி கப்பல்கள்ல இருந்து இயங்குறதுக்காகவே பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்ட விமானம் இது. ஸ்பெயின் விமானப்படையில சேவையில இருக்கு. இது ஒரு ஃபைட்டராகவும் தாக்குதல் விமானமாகவும் ஒரே நேரத்துல செயல்படும் திறன் கொண்டது. அடுத்ததா F fifteen E Strike Eagle. அமெரிக்க விமானப்படையின் ஒரு முக்கியமான போர் விமானம். தரை தாக்குதலுக்கு பெயர் போனாலும் வான் சண்டைகளையும் இது ஒரு வலிமையான எதிரின்னு நம்ம சொல்லலாம். இந்த விமானங்கள் ஒவ்வொன்றும் Sukhoi தேர்ட்டி எம்கேக்கு ஒவ்வொரு விதமான சவாலை கொடுத்துச்சு.
இந்த விமானங்களை ஓட்டின NATO விமானிகளும் பல வருஷ அனுபவம் உள்ளவங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் நம்ம ஆசியாவோட இரும்பு பறவை களமிறங்குச்சு. அடுத்து என்ன ஆச்சு தெரியுமா? ஸ்பெயினோட வானம் ஒரு பெரிய செஸ் போர்ட் மாதிரி மாறுச்சு. ஒரு பக்கம் வருஷக்கணக்கா ஒன்னா பயிற்சி செஞ்ச NATO விமானங்கள், இன்னொரு பக்கம் முதல் முறையா இந்த களத்துக்குள்ள வர நம்ம Sukhoi தேர்ட்டி எம்கேஐ. பயிற்சியோட முதல் சில நாட்கள் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கே சரியா போச்சு. அப்புறம் தான் உண்மையான ஆட்டமே ஆரம்பிச்சது. முதல்ல பார்வைக்கு எட்டாத தூரத்துல மோதல் நடந்தது. NATO விமானங்கள் தங்களோட நவீன ரேடார்களை வச்சு தூரத்துல இருந்தே இந்திய விமானங்களை வீழ்த்த திட்டம் போட்டாங்க. ஆனா நம்ம விமானிகள் அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. Sukhoi தேர்ட்டி எம்கேயோட சக்தி வாய்ந்த ஜாமர்களை பயன்படுத்தி NATO ரேடார்களோட சிக்னலை குழப்பினாங்க. அதே சமயம் நம்ம ரேடார் எதிரி விமானங்களை துல்லியமா கண்டுபிடிச்சு ஏவுகணைகளை லாக் பண்ணுச்சு. இதுக்கு முக்கிய காரணம் Sukhoi தேர்ட்டி ஒரு இரண்டு இருக்கை விமானம். விமானி விமானத்தை ஓட்ட பின்னால இருக்க அதிகாரி ஆயுதங்களையும் ரேடாரையும் கையாண்டார். இந்த வேலை பிரிவினை அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருந்துச்சு. பிவிஆர் சுற்றுகள்ல Sukhoi தேர்ட்டி எம்கேஐ ஒரு சமமான போட்டியாளரா சில சமயங்கள்ல ஒரு படி மேலேயே இருந்தது. அடுத்ததா நெருங்கிய சண்டை, அதாவது டாக் ஃபைட்னு வரும்போதுதான் Sukhoi தேர்ட்டி எம்கேயோட உண்மையான ஆட்டமே ஆரம்பிச்சது. இங்கதான் அதோட Thrust Vectoring technology ஒரு மேஜிக் மாதிரி வேலை செஞ்சது. கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு பெரிய ஹெவியான விமானம் திடீர்னு காத்துல அப்படியே நின்னு பாம்பு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு திரும்புது. இதை நேருக்கு நேரா பார்த்த NATO விமானிகளால நம்பவே முடியல. இந்த சூப்பர் மெனுவரபிலிட்டி தான் எதிரி விமானங்களை சுலபமா குழப்பி அவங்க பின்னாடி போய் தாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது. பயிற்சிக்கு பிறகான கலந்துரையாடல்கள்ல பல NATO விமானிகள் ஒரு Sukhoi தேர்ட்டி எம்கே கூட நெருங்கிய சண்டையில ஈடுபடுறது ஒரு பாம்பு கூட சண்டை போடுறதுக்கு சமம்னு குறிப்பிட்டாங்க. அதோட கணிக்க முடியாத நகர்வுகள் தங்களை ஆச்சரியத்துல ஆழ்த்தியதா வெளிப்படையா ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம NATO விமானங்கள் எரிபொருள் நிரப்ப தளம் திரும்பினதுக்கு அப்புறமும் நம்ம Sukhoi தேர்ட்டி எம்கே விமானங்கள் தொடர்ந்து பயிற்சியில ஈடுபட்டதை பார்த்து அவங்க மிரண்டு போனாங்க. இந்த மோதல்கள் இந்திய விமானப்படை உலகின் எந்த ஒரு டாப் விமானப்படைக்கும் சவால் விடக்கூடிய திறனை கொண்டிருக்குன்னு நிரூபிச்சிருக்கு. ஒரு பயிற்சிங்கிறது ஜெயிக்கிறதோ தோக்குறதோ மட்டும் இல்ல, அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோங்கிறது தான் ரொம்பவே முக்கியம். ஓசன் ஸ்கை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவுக்கும் NATO நாடுகளுக்கும் இடையில ஒரு புது புரிதலையும் பரஸ்பர மரியாதையும் உருவாக்கியிருக்கு. பயிற்சி முடிஞ்சதும் NATO தளபதிகள் நம்ம விமானிகளோட திறமையையும் தொழில்முறை அணுகுமுறையும் ரொம்பவே பாராட்டினாங்க. ஒரு புது சூழலுக்கு இந்திய விமானிகள் எவ்வளவு சீக்கிரமா தங்களை மாத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது அவங்கள ரொம்பவே ஈர்த்திருக்கு. அதே மாதிரி நம்ம விமானப்படைக்கும் இது ஒரு பெரிய கற்றல் அனுபவமா இருந்திருக்கு. பல நாடுகள் எப்படி ஒரு நெட்வொர்க் மாதிரி சேர்ந்து செயல்படுறாங்கிறத நேரடியா பார்க்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது நம்மளோட போர் தந்திரங்களை இன்னும் மேம்படுத்த உதவும். இந்த பயிற்சியோட மிக முக்கியமான தாக்கம் Rajatantra ரீதியானதான். இந்தியா எந்த ஒரு ராணுவ கூட்டணியிலும் சேராம தேவைப்படும் போது உலகின் முக்கிய பாதுகாப்பு சக்திகளோட சேர்ந்து செயல்பட தயாரா இருக்குன்னு இது நிரூபிச்சிருக்கு. இது இந்தியா ஐரோப்பிய பாதுகாப்பு உறவுகளை ஒரு புது கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. Sukhoi தேர்ட்டி விமானத்தை இந்தியாவிலே தயாரிக்கும் HAL, ஆயுதங்களை உருவாக்கும் டிஆர்டிஓ, பயிற்சி கொடுக்கும் விமானப்படை அகாடமிகள்னு இந்த வெற்றிக்கு பின்னாலே இருக்கிற எல்லாருடைய உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு அங்கீகாரம் தான் இது.
ஓசன் ஸ்கை பயிற்சியை ஒரு தனி நிகழ்வா நம்ம பார்க்க கூடாது. இது உலக அரங்குல இந்தியா எடுத்து வர்ற பெரிய மாற்றங்களோட ஒரு பகுதியா தான் நம்ம பார்க்கணும். ஒரு காலத்துல அணிசேரா கொள்கையை பின்பற்றின இந்தியா இன்னைக்கு பல்முனை சீரமைப்பு, அதாவது மல்டி அலைன்மெண்ட் பாதையில போயிட்டு இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா நம்ம தேசிய நலன்களுக்கு ஏற்ப வெவ்வேறு நாடுகளோட வெவ்வேறு தளங்கள்ல சேர்ந்து செயல்படுறது. ஒரு பக்கம் ரஷ்யாவோட பாரம்பரிய உறவு, இன்னொரு பக்கம் அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா கூட குவாட் கூட்டணி. இப்போ ஐரோப்பிய நாடுகளோட பாதுகாப்பு பயிற்சின்னு இந்தியாவோட வெளியுறவு கொள்கை ரொம்ப டைனமிக்கா மாறி இருக்கு. இந்தியா தன்னை ஒரு நெட் செக்யூரிட்டி ப்ரொவைடரா, அதாவது பிராந்தியத்துல மற்ற நாடுகளோட பாதுகாப்புக்கும் பங்களிக்கும் ஒரு சக்தியா தன்னை நிலைநிறுத்தி வருது. இந்தோ பசிபிக் பகுதியில ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யறதுல இந்தியாவோட பங்கு அதிகரிச்சுட்டு வருது. தரங் சக்தி மாதிரி பன்னாட்டு விமான பயிற்சிகளை இந்தியா தனது சொந்த மண்ணில் நடத்துறதும் இந்த ஸ்ட்ராட்டஜியோட ஒரு பகுதி தான். அதே மாதிரி ஸ்பெயினோட ஏர்பஸ் நிறுவனத்துக்கிட்ட இருந்து சி டூ நைன்டி ஃபைவ் ரக போக்குவரத்து விமானங்களை வாங்கும் திட்டமும் இந்தியா ஸ்பெயின் பாதுகாப்பு உறவை வலுப்படுத்தியிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா ஓசன் ஸ்கை பயிற்சியில Sukhoi தேர்ட்டி எம்கேயோட செயல்பாடு வெறும் ஒரு விமானத்தோட வெற்றி மட்டும் கிடையாது. இது ஒரு தன்னம்பிக்கை மிக்க புதிய இந்தியாவோட எழுச்சின்னு நம்ம சொல்லலாம். ஸ்பெயின் வானத்துல தொடங்கின நம்ம பயணம் ஒரு பெருமையான முடிவுக்கு வந்திருக்கு. ஓசன் ஸ்கை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பயிற்சியில நம்ம Sukhoi தேர்ட்டி எம்கேஐ வெறும் ஒரு போட்டியாளரா இல்லாம ஒரு ஸ்டாரா ஜொலிச்சதை நம்ம பார்த்தோம். அதோட அசாத்திய வளைவு திறனும் நம்ம விமானிகளோட தைரியமும் உலகின் தலை சிறந்த விமான படைகளையே ஆச்சரியப்பட வச்சது. இந்த பயிற்சி இந்திய விமானப்படையோட திறமைய உலகத்துக்கு காட்டினது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையில ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வச்சிருக்கு. இது நம்ம தொழில்நுட்ப வலிமைக்கும் பாதுகாப்பு படைகளோட தரத்துக்கும் ஒரு சான்றுன்னு நம்ம சொல்லலாம். Sukhoi தேர்ட்டி எம்கேயோட இந்த அசாத்திய திறமைகள் பத்தின தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி நம்ம ராணுவ வலிமை பத்தின வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம தமிழ் தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த வரலாற்று நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Sukhoi தேர்ட்டி எம்கேயோட எந்த அம்சம் உங்களை கவர்ந்துச்சு? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பகிர்ந்துக்கோங்க. உங்க ஆதரவு தான் எங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகம் கொடுக்கும். இந்தியாவோட பாதுகாப்பு படைகளுக்கு நம்ம வணக்கத்தை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.